மணமக்கள் விஜய் சைதாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக மணமக்கள் ஆகாஷ் ஷம்ஷாத் அவர்களை தங்களது பெற்றோர்களுடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்தபடியாக மணமக்கள் ஆகாஷ் ஷம்ஷாத். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தனது பொற்கரங்களால் நாற்பத்தி எட்டு இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மணமக்களை வாழ்த்துவோம். சீர்வரிசையுடன் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக மணமக்கள் பிரான்சிஸ் அண்ட் சந்தியா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மணமக்கள் பிரான்சிஸ் மற்றும் சந்தியா மேடையில் இருக்கிறார்கள். அவரது குடும்பத்தாரும் இணைந்திருக்கிறார்கள். இங்கு கூடியிருக்கும் மணமக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒவ்வொருத்தருடைய தாலியையுமே வந்து டிசைன் பண்ணி கொடுத்திருக்கோம் அப்படின்றது வந்து கூடுதல் சிறப்பா இருக்கு. இந்த முன்னெடுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தியிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் டி சேகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தற்போது தெரிவித்துக் கொள்ளலாம். பிரான்சிஸ் சந்தியாவுக்கு எங்களின் வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக மணமக்கள் நரேஷ்குமார், சங்கீதா ஸ்ரீ ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மணமக்கள் நரேஷ்குமார், சங்கீதா ஸ்ரீ மேடையில் இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நாற்பத்தெட்டு இளைஞர்களுக்கான திருமண விழா மிகவும் சிறப்பாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் நரேஷ்குமார், சங்கீதா ஸ்ரீ. அடுத்தபடியாக மணமக்கள் தினேஷ் மற்றும் ஜோதி லட்சுமியை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தற்போது மேடையில் மணமக்கள் தினேஷ் மற்றும் ஜோதி லட்சுமி இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தனது பொற்கரங்களால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராயபுரம் மேற்கு பகுதியை சேர்ந்த மணமக்களான தினேஷ் மற்றும் ஜோதி லட்சுமி தற்போது மேடையில் இருக்கிறார்கள். இந்த அழகான தருணத்தில் நம்ம அனைவரின் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். மணமக்கள் ஒவ்வொருவருக்கும் சீர்வரிசையுடன் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தனது பொற்கரங்களால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ராயபுரம் மேற்கு பகுதியை சேர்ந்த மணமக்கள் சிலம்பரசன் அபிராமியை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மணமக்கள் சிலம்பரசன் அபிராமிக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம்.
தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை மணமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ராயபுரம் மேற்கு பகுதியைச் சேர்ந்த மணமக்களுக்கு இனிதே திருமணம் நிறைவேறி முடிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ராயபுரம் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த மணமக்கள் கார்த்திக் பத்மபிரியா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நாற்பத்தெட்டு இளைஞர்களுக்கான திருமண விழா மிகவும் சிறப்பாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நாற்பத்தெட்டு இளைஞர்களுக்கும் சீர்வரிசையுடன் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மணமக்கள் தமிழ் செல்வன் சூசன் மேரி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ் செல்வன் சூசன் மேரி அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தை மணமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக மணமக்கள் சுரேஷ் மற்றும் டயானா அவர்களை பெற்றோர்களுடன் மேடைக்கு வருமாறு அழைக்கவும். மணமக்கள் சுரேஷ் மற்றும் டயானா அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ராயபுரம் கிழக்கு பகுதியை சேர்ந்த மணமக்களுக்கு இனிதே திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆர் கே நகர் மேற்கு பகுதியை சேர்ந்த மணமக்கள் மேடைக்கு வர இருக்கிறார்கள். மணமக்கள் சங்கீத் குமார், தனலட்சுமி ஆகியோரை பெற்றோர்களுடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக ஆர் டி நகர் மேற்கு பகுதியை சேர்ந்த மணமக்கள் சங்கீத் குமார், தனலட்சுமி மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தனது பொற்கரங்களால் திருமணங்களை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.